வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, திடீரென சாமியார் உடம்பில் புகுந்த கேப்டனின் ஆன்மா, அவங்க சொன்ன பதில் அதிர்ச்சியான குடும்பத்தாரர்கள். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சமீப சமீப காலமாகவே விஜயகாந்த் அவர்கள் இறந்ததிலிருந்து பார்த்தீங்கன்னா இப்போது வரைக்கும் அவருடைய புகழை மக்கள் மத்தியில எப்போதுமே கொண்டாடிட்டு வராங்க. இவர் நடிகர் அரசியல்வாதியை தாண்டி ஒரு நல்ல மனிதர் என்றே சொல்லலாம். புரட்சி கலைஞர் என்றாலும் அழைக்கப்படுவார். தமிழ் மொழியை தவிர வேறு எந்த மொழி திரைப்படங்களிலும் நடிக்காத ஒரே நடிகர் என்றாலே அது விஜயகாந்த் அவர்கள்தான். ஏழை உதவி கேட்டு வருபவர்களுக்கு என அனைவருக்கும் சமமாக பார்த்து அவர்களுக்கு உணவளித்து மகிழ்ந்தார். வளரும் கலைஞர்களுக்கு வாய்ப்பளித்து உதவியர். இப்படி பல உதவிகளை செய்த இவர் தேமுதிக கட்சி என்றே துவங்கி அரசியலில் குதித்தார். இப்படி சினிமா துறையிலும் சரி, அரசியல் அரசியல் துறையிலும் சரி நிறைய பேருக்கு நிறைய உதவிகளை செய்தாரு. கடந்த சில ஆண்டுகளாகவே இவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் சினிமா மற்றும் அரசியல் இரண்டிலுமே விலகி இருந்தாரு. இவர் அடிக்கடி தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்தாரு. இப்படி இருக்கும் நிலையில கடந்த மாதம் இவருக்கு ரொம்பவே உடல்நலம் சரியில்லாம மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. நந்தம்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில அனுமதித்து சிகிச்சை அளித்து வந்தாங்க. விஜயகாந்தின் நுரையீரல் தொடர்ந்து பிரச்சனை இருப்பதால் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது என்று மருத்துவ அறிக்கை சொல்லியிருந்தாங்க. இதை அறிந்த விஜயகாந்த் ரசிகர்கள் ரொம்பவே பயந்து போனாங்க. தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு சோகம் ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பலருமே விஜயகாந்த் அவர்களுக்கு கோயில்கள்ல அபிஷேகம் செஞ்சு அவருக்காக பிரார்த்தனை செய்து கொண்டாங்க. அதற்கு பிறகு விஜயகாந்தின் உடலம் முன்னேற்றம் ஏற்பட்டது. வீட்டுக்கும் திரும்பினாரு. பிறகு மீண்டும் நடிகர் விஜயகாந்த் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதாக இருந்தார். ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி காலமானது. அதிகாலையில இறந்து போனது ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் அதிர்ச்சியடைய வைத்தாங்க. விஜயகாந்தின் மறைவு அவரது குடும்பத்தை மட்டுமில்லாம தமிழக மக்களையும் ரொம்பவே பாதித்தே இருந்ததுன்னே சொல்லலாம். அவர் மறைவுக்கு பல்வேறு அரசியல் திரைப்பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் நிறைய பேர் நேர்ல போய் அவங்களுக்கு இரங்கல் தெரிவித்து தராங்க. விஜயகாந்துக்கு உடலுக்கு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதோடு பிரபலங்கள் பலரும் விஜயகாந்தின் இறு இறுதி ஊர்வலத்துல கலந்து கொண்டாங்க. அவருடைய நினைவிடத்தில் வந்து தொடர்ந்து இப்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சலி செலுத்திக்கிட்டே வராங்க. நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா அவருடைய நினைவிடத்துல மக்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வரும் காட்சி, அதை பத்தியான செய்திகள்லாம் இணையதளத்துல வெளியாகி வருகிறது. இந்த நிலையில விஜயகாந்தின் நினைவிடம் குறித்து ஒரு சுவாரஸ்யமான தகவல் தான் தற்போது இணையதளத்துல ரொம்பவே வைரலாகி வருகிறது. மறைந்த நடிகர் விஜயகாந்த் நினைவிடம் பார்க்கும்போது கோவில் போல இருக்கிறது. கோவில் போல அவருடைய நினைவிடத்தை அழகாக காட்டுறாங்க. பார்ப்பதற்கே பிரமிக்க வைக்கும் அளவிற்கு விஜயகாந்துடைய நினைவிடம் இருக்கிறது. தற்போது இது தொடர்பான புகைப்படம் தான் இணையதளத்துல ரொம்பவே வைரலாக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில நேற்று பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவங்களும் அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நினைவிடத்துக்கு போய் விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வந்தாங்க.
அப்போது காசி விஸ்வநாதன் தன்னுடைய கனவில் தோன்றி விஜயகாந்த் நினைவிடத்திற்கு செங்கு சென்று சங்கு ஊத சொன்னதாக சாமியார் ஒருவர் அங்கு வந்திருந்தாரு. அப்போது பிரேமலதாவை சந்தித்து பேசிக் கொண்டிருந்த போது உடலை முறுக்கி விஜயகாந்த் குரலில் பேசிய அந்த சாமியார், என்னை பத்தி தெரியும் இல்ல, ஏழை மக்களை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், பிரேமா நான் உன் இதயத்தில் தான் இருக்கிறேன் என பேசியது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில அந்த சாமியார் பேசின வீடியோ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.